அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய ஞான சரியை என்னும் பதியத்தில் உள்ள பாடல்களை பார்த்து சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளியில் சத்திய ஞான தீப விளக்கம் என்ற ஒரு செய்தியை உரைநடை பகுதியில் எழுதி பெருமான் எழுதியுள்ளார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்றாம் வருடம் ஸ்ரீமுக வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள் கார்த்திகை நட்சத்திரத்தில் மூணு பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு உள்ளிருந்த விளக்கை திருமாளிகை புறத்தில் வைத்து தடைபடாது ஆராதியுங்கள். இந்த கதவை சாத்திவிடப் போகிறோம். இனி கொஞ்ச காலம் எல்லோரும் ஆண்டவர் இப்போது தீப முன்னிலையில் விளங்குகின்றபடியால் உங்களுடைய காலத்தை வீணில் கழிக்காமல் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்ததும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே என்று முதல் பாடல். இப்படி இருபத்தி எட்டு பாடல்கள் அடங்கிய பாசுரங்கள், இருபத்தி எட்டு பாசுரங்கள் அடங்கிய பாடலில் கண்டபடி தெய்வ பாவனையை இந்த தீபத்தில் செய்யுங்கள். நாம் இப்போது இந்த உடம்பில் வள்ளற்பெருமான் சொல்லுகிறார்கள், இப்போ இந்த தெய்வத்தை அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க. இப்போது வள்ளற்பெருமான் வந்து சொல்கிறார், வள்ளற்பெருமான் இப்போது இந்த உடம்பில் இருக்கிறோம், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வோம் என்று அதை தெய்வத்தை வச்சுட்டு அப்படி சொல்கிறார். நாம் வள்ளற்பெருமான் சொல்கிறார், நாம் வள்ளற்பெருமான் நாம் உள்ளே பத்து பதினைந்து தினம் இருக்க போகிறோம், பார்த்து அவநம்பிக்கை அடையாதீர்கள். ஒரு கால் பார்க்க நேர்ந்து பார்த்தால் யாருக்கும் தோன்றாது, வெறுவீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார், என்னை காட்டிக் கொடார்.
சுத்த பிரணவ ஞான தேகத்துடன் வெளிப்படுவோம். நாம் திருக்கதவை மூடியிருக்குங்கால் அதிகாரிகள் திறக்கும்படி ஆக்ஞாபிக்கின் ஆண்டவர் அருள் செய்வார். இப்படிக்கு சிதம்பரம் ராமலிங்கம். ஸ்ரீமுக வருடம் தை மாதம் வள்ளலார் திருக்காப்பிட்டு கொள்ளும் தருணம் இதை வெளியிட்டு உள்ளார்கள். அந்த பாடலைத்தான் நாம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். இப்போது மூன்றாவது பாடல் என்று சிந்திப்போம். மூன்றாவது பாடல். பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமினோ உலகீர், பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே, துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்து உளத்தே கனிந்து நினைந்து உரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே என்று வள்ளற் பெருமான் இந்த பாடலில் அருளியுள்ளார்கள். அதாவது அந்த பணிந்து பணிந்து அணிந்து அணிந்துன்னு பிரித்து படிக்காமல் நிறைய பேர் நான் படிக்கிறத பார்க்குறேன். தனிந்துன்னு அதில் எழுதியிருக்குது, ஆனால் பிரித்து பணிந்துன்ட்டு போயிட்டு அப்புறம் அணிந்துன்னு ஒரு அணிந்து அணிந்துன்னு படிக்கணும். ஆனால் நிறைய பேர் தனிந்து தனிந்துன்னு படிக்கிறாங்க. அது அப்படி இல்லை, அணிந்துன்னு படிக்கணும். சரி, அது இதில் வந்து எப்படி துதிக்க வேணுங்கிற முறையை வந்து பலவாக இதில் வள்ளற் பெருமான் விரித்து சொல்லி இருக்கிறார்கள். அதை பற்றி அந்த வள்ளற் பெருமான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த கடவுள் ஒளியை நமக்குள்ளே காணும்போது இதுவரை காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே என சுய அனுபவத்தை தான் அனுபவித்த அனுபவத்தை இந்த பாடலில் கூறுகிறார்கள். அதை வள்ளற் பெருமான் கூறுகிறார்கள், துதிக்கப்படும் பொருளாகிய கடவுளை பணிந்து பணிந்து அதற்கும் மேலும் பணிந்து பணிந்து அணி அணியாக வரிசை வரிசையாக உலகத்தவர்களே நம்முடைய ஒப்புமை கூற முடியாத இறைவனை பாட வாருங்கள் என்று வள்ளற் பெருமான் அறைகூவி உலக உயிர்களையெல்லாம் அழைக்கிறார்கள். பரம் என்றால் மேலானது, பரம்பரம் என்றால் மேலன மேலு அது மேலானது, அதற்கும் மேலானது, எல்லாம் எல்லாமுக்கும் மேலான உயர்ந்த பொருள். அதை அழகுற புனைந்து புனைந்து பாடலில் பா பாடியிருக்கிறார்கள். ஆதியும் முடிவும் இல்லாமல் தொடர் தொடர்ந்து விளங்கி கொண்டு இருக்கும் பொருள் பரம்பரமே ஆகும். எப்பவுமே அழிவில்லாமல் முடிவும் இல்லாத தொடக்கமும் இல்லாத முடிவும் இல்லாமல் தொடர்ந்து விளங்கி கொண்டு இருக்கும் பொருள் வந்து அதுக்கு தான் பரம்பரம் வேறு. அதுதான் அருட்பெருஞ்சோதி. அது நம்ம நம் முடியை நம் முடியை அரு அது நம் முடியை அருட்பெருஞ்சோதியே அது நம் அருட்பெருஞ்சோதியே ஆகும். சிதம்பரம் என்றால் சித் ப்ளஸ் அம்பரம். அதாவது சித்துனா ஞான அறிவு, அம்பரம்னா ஆகாசம். அதனால் சிதம்பரம், சித்தம்பரம்னா நம்ம உச்சியத்தை தலையத்தையும் சொல்கிறது சிதம்பரம், சித்தம்பரம். அதற்கு ஞான ஆகாசம் என்று பெயர். அது நம்முடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்கும், நமக்குள் விளங்கும் ஆகாசமே ஆகும். அவர் நமக்கு அருள் வழங்கும் ஒரு வரமாகிய வரமாக விளங்குகின்றார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். மேலும் துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவ பொருளை பொருளாகவும் நம் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நான் கடவுள் என்ற வேதாந்தத்தின் பாவனையாக விளங்குகின்றார்கள். அருள்மயமான சுத்த சன்மார்க்கத்தில்தான் அது நான் அது நான் என்ற அனுபவமும் வாழ்வும் உண்டாகிறது. சித்தாந்தம் என்பது மும்மலமும் நீங்கி இரண்டற்று ஒன்றாதல். அதாவது இறைவன் வேற நாம் வேற இல்லை, ரெண்டும் அற்று ஒன்றாக இருத்தல். வள்ளற்பெருமான் இப்போ எது அருட்பெருஞ்சோதியாக இருக்கிறார்களோ அதுபோல் அது அவர் அனுபவிச்சதை இப்போ இந்த பாடல் எழுதியிருக்கிறார். அது இந்த உடல் உள்ளவரை மட்டும் அதை மறுத்து, அந்த சும்மா தனியாக சித்தாந்தம்னா அது உடல் உள்ள வரைக்கும் தான் அது இருக்குது. ஆனால் அதை மறுத்து சுத்த சித்தாந்தம் என்று நிலைத்து என்னைக்கும் அழியாத நிற்பது. அப்படிப்பட்ட நம் அருட்பெருஞ்சோதியே தனிந்த நிலையில் பெருஞ்சுகமாக சுத்த சன்மார்க்கத்தில் சத்தியம் சுத்த சன்மார்க்கத்தில் சத்தியம் சத்திய பொருளாக இயற்கை உண்மையான சத்து பொருளாக தனக்கு ஒன்று ஒன் எதையுமே தனக்கு அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு எதையுமே ஒப்புமையாக இதுதான் அப்படின்னு அதற்கு ஒப்பு கோர முடியாத குடியாத முடியாததாக விளங்குகின்றவர் அந்த அருட்பெருஞ்சோதி, நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அப்படி விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நாம் உள்ளத்தின் உள்ளே காண வேண்டும். அதாவது நமக்குள்ளே நம் புருவமத்தியில் சிற்சபையில் அருட்பெருஞ்சோதியாக நாம் அவரை காண வேண்டும். க கண் நாம் எப்போதும் நம் புருவ மத்தியிலே அதை தான் ப வள்ளற்பெருமான் ஞாபகம் எப்போதும் வைக்க சொல்வார்கள். அப்படி உள்ளே காண வேண்டும். அப்படிப்பட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நம் புருவ மத்தி சிற்றம்பலத்தில் இருக்கும் அவரை நாம் உணர்ந்து உண அவரை நாம் உணர்ந்து கொண்டு உள்ளம் நெகிழ்ந்து கனிந்து கனிந்து உருகி உருகி நெகிழ்ந்து நெகிழ்ந்து வழிபாடு செய்ய செய்ய நாம் தினமும் அந்த மாதிரி வழிபாடு செய்ய செய்ய நமக்கு உண்மைகள் யாவும் தெரிய தொடங்கும். அப்போ அந்த உண்மைகள் யாரும் தெரிய தொடங்கும் போது அப்போதுதான் நாம் காண முடியாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ள முடியும் என்று தன்னுடைய வள்ளற்பெருமான் தன்னுடைய அனுபவத்தை இந்த பாடலில் சொல்கிறார்கள். அதனால் அருள் அனுபவம் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, இறைவனை பார்க்கும்போது நமக்கு அருள் அனுபவம் கிட்டும்.
அதில் நாம் அந்த அருள் அருள் அனுபவத்தில் பெறுவது என்னவென்றால் சுத்த சுத்த சுக ஞான பேரின்ப பெருவாழ்வு ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.